Hey guys, welcome back to TRP Buzz Tamil. Yes, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ 2025ல டாப் 25 சீரியல்ஸ், அதாவது வந்து ஒரு சீரியல் வந்து ஹையஸ்ட் ரேட்டிங் எடுத்திருக்கும். ஸோ அந்த ரேட்டிங்ஸ் பொறுத்து ரேங்கிங் தான் டாப் 25, அதாவது வந்து அதிகமாக பார்க்கப்பட்ட சீரியல் அண்ட் சிறந்த சீரியல்ஸ். ஸோ இதுதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டாப் 25 ஹையஸ்ட் ரேட்டிங்ஸ் எடுத்ததில் ஸோ எக்ஸ்ட்ரா வந்து வீராவும் ஆட் பண்ணிருக்கோம். 26th பிளேஸாக 5.01 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் டாப் 25ல 25வது இடத்தை பிடிச்சிருக்கிறது ஜீ தமிழோட கெட்டி மேளம், 5.06 ரேட்டிங்ஸ் எடுத்திருக்காங்க. அண்ட் 24வது இடமும் வந்து ஜீ தமிழோட பாரிஜாதம், 5.22 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 23வது இடத்தை பிடிச்சிருக்கிறதும் ஜீ தமிழோட திருமாங்கல்யம், 5.28 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 22வது இடத்தை பிடிச்சிருக்கிறது வந்து ஜீ தமிழோட அயலி, 5.38 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 21வது இடத்தை பிடிச்சிருக்கிறது சன் டிவியோட ஆடுகளம், 5.5 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் டாப் 20யில் 20வது இடத்தை பிடிச்சிருக்கிறது விஜய் டிவியோட சிந்து பைரவி, 5.64 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 19வது இடத்தை பிடிச்சிருக்கிறது விஜய் டிவியோட ஆஹா கல்யாணம், 5.74 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 18வது பிளேஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சந்தியராகம், 6 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 17வது இடமும் வந்து ஜீ தமிழோட அண்ணா, 6.21 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 16வது இடம் அண்ட் ஜீ தமிழோட நம்பர் 1 சீரியலான karthigaideepam 6.41 rating எடுத்திருக்காங்க. அண்ட் 15வது இடம் சன் டிவியோட இப்போ ரீசெண்டாக டெலிகாஸ்ட் பண்ணுற செல்லமே செல்லமே 6.64 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. 14வது இடம் ஸ்டார் விஜயோட மகாநதி 6.71 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கோல்டன் மெமரின்னு சொல்லலாம். அண்ட் 13வது இடம் பாக்யலட்சுமி 7.08, இந்த சீரியல்ஸ் முடிஞ்சிருச்சு. அண்ட் 12வது இடம் சன் டிவியோட ஹனுமான் 7.52 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 11வது இடம் ஸ்டார் விஜயோட சின்ன மருமகள் 7.81 ரேட்டிங் எடுத்திருக்காங்க அதிகபட்சமாக. ஸோ இதில் வந்து பாக்யலட்சுமி சீரியல் முடிஞ்சு போச்சு. அண்ட் 10வது இடமும் வந்து ஸ்டார் விஜயோட பாண்டியன் ஸ்டோர் சீசன் 2 8.40 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 9வது இடம் சன் டிவியில் டெலிகாஸ்ட் பண்ணி முடிஞ்சு போன ராமாயணம் சீரியல் 8.45 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. 8வது இடம் சன் டிவியோட அன்னம் சீரியல் 8.75 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. 7வது இடம் ஸ்டார் விஜயோட ஐயனார் துணை 9.04 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 6வது இடம் பார்த்தீங்கன்னா வந்து சன் டிவியோட மருமகள் 9.17 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா வந்து ராமாயணமும் வந்து ஒரு one of the golden best memories தான். அண்ட் டாப் 5 சீரியல்ஸ் 2025ல் ஐந்தாவது இடத்தை பிடிச்சிருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார் விஜயோட சிறகடிக்க ஆசை 9.35 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 4வது இடம் சன் டிவியோட எதிர்நீச்சல் தொடர்கிறது 9.80 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 3வது இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சன் டிவியோட கயல் 9.91 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 2வது இடமும் வந்து சன் டிவியோட மூன்று முடிச்சு 10.70 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. அண்ட் 2025ல டாப் ஃபர்ஸ்ட் சீரியல் எதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிங்கப்பெண்ணே 11.27 ரேட்டிங் எடுத்திருக்காங்க. ஸோ இதான் வந்து 2025இல் டெலிகாஸ்ட் பண்ண சீரியல்ஸில் டாப் 25 சீரியல்ஸில் டாப் 25 சீரியல்ஸ் அண்ட் அதனோட ரேட்டிங்ஸ். அண்ட் இந்த டாப் 25 சீரியல்ஸில் வந்து ராமாயணம் அண்ட் பாக்யலட்சுமி இதெல்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. அண்ட் 2025இல் நம்பர் 1 சீரியல் சிங்கப்பெண்ணே. ஸோ இந்த 2025ல மூன்று முடிச்சு லான்ச் பண்ணதுலேருந்து வந்து லாஸ்ட் முன்னாடி வீக் வரைக்குமே வந்து அதான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிது. ஆனால் 2025இல் கடைசி வாரத்தில் வந்து சிங்கப்பெண்ணே தான் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் பிடிச்சிருக்காங்க. அண்ட் அதுவும் இல்லாமல் வந்து 2025லேயும் வந்து நம்பர் 1 சீரியலாக இருக்காங்க. அண்ட் டாப் 5ல வந்து விஜய் டிவி வந்து ஒரு சீரியல் தான் வந்திருக்கு ஓவரால் 2025 ரேட்டிங்ஸ் கம்பேர் பண்ணி பார்க்கக்குள்ள. ஸோ இதுதான் வந்து top 25 serials of 2025. So இந்த 26 சீரியல்ஸில் உங்களுக்கு பிடிச்ச சீரியல் எதுன்றதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுறேங்க. அண்ட் இது மாதிரி வந்து லேட்டஸ்ட்டான அப்டேட்ஸ்லாம் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது TRP Buzz Tamil. Thanks for வாட்சிங் and stay tuned. Bye.